அதாவது தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுங்கிறது பழமொழி. ஆனால் நான் பெற்று போட்டிருக்கேன் பாருங்கள் ஒரு குட்டி. நான் பெற்ற குட்டி இல்லை, சுமி பெற்ற குட்டி. அதுக்கு காரணமானவன் நான். அது நூற்றி அறுபது அடி பாயுது. ஒன்றுமே இல்லை, சும்மா தானே இருக்கேன். சரி நம்ம இங்கே அவன் பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்கானே, செல்லை வச்சுக்கிட்டு நம்ம இங்கிட்டு வந்து சூர்யா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆப்ரேஷன் பி பிளான் ஒன்று போட்டோம். ஆப்ரேஷன் பின்னா பாண்டிச்சேரி, ஆப்ரேஷன் பி பிளான். ஆ பாண்டிச்சேரிக்கு வந்து வேணா வாப்பா, நீயும் ஒரு வாரம் ஆச்சுங்கிற, அங்கேயே இருந்து ரொம்ப கஷ்டப்படுற, என்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் உனக்கும் அப்படியே உடல்நிலையெல்லாம் பாதிப்பாகி போய் போதையை போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு எங்கெங்கே என்னங்கங்கங்க வாங்க உங்களுக்கு மீன் குழம்பு வச்சுருக்கேன், வாங்க உங்களுக்கு பிடிச்ச மீனை பொரிச்சு வச்சுருக்கேன், வாப்பா ஏப்பா ஏப்பா சமோசா வாங்கிட்டு வாப்பா, ஏப்பா இந்நேரம் நீ எனக்கு அதை வாங்கி கொடுப்ப இதை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு பிணாத்திக்கிட்டே இருக்காளே. சரி ஒரு எட்டு அவளை இங்கே வர சொல்லுவோம், பேசாமல் இங்கே நாங்கள் ரூம் போட்டிருக்கோம், இவனை கூட நீ இத்தனை நாள் அஞ்சு நாள் அவனுக்கு இங்கே உட்கார வச்சு கூட்டு போய் கையெழுத்து போட ட்ரைனிங் கொடுத்தாச்சு. சரி நான் வந்தால் ஒரு அசதிக்கு போய் அங்கிட்டு போய் கொஞ்சம் நேரம் காற்று வாக்கி காற்று வாக்கில் போய் பாண்டிச்சேரி பீச்சு பக்கம் போயிட்டு வரலாம். அதுக்கு தான் என்னை அவள் பார்க்காம இருக்காளேங்கிற ஒரு காரணம், ஒரு அலுப்பு சலுப்புக்கு வரட்டும் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். எனக்கு இந்த அங்கிட்டு இங்கிட்டு பாண்டிச்சேரியவே சுற்றுனதில் கை கால்லாம் வலிக்குது, முட்டுக்கால்லாம் உழையுது. சரி மருந்து போட்டு விட்றதுக்கு அவள் ஆள் வேணும். சரி அதுக்காக சரி கிளம்பி வாப்பா, ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து இங்கே இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை இவன் ஹெட்ஃபோன் போட்டிருக்கானேங்கிறதுக்காக நான் பேசிட்டேன். இவன் என்ன பண்ணிட்டான், பேசி முடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்கள் ஆப்ரேஷன் பி பிளான்லேயே மண்ணள்ளி போட்டேன். ஒரு நிமிஷத்தில் பேசி நான் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசினேன். ஒரு நிமிஷத்தில் சுமிக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வருது. என்னன்னு சொல்லி கேட்குறேன், என்னப்பா ஃபோன் பண்ணியிருக்க என்ன அப்படின்னா, என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, என்ன பிளான், ஒரு பிளானும் இல்லையே, என்னப்பா? இல்லை ஏதோ வந்து அந்த சிறுக்கி எங்கே வர சொல்லியிருக்கீங்களாமே, வந்து இங்கே வந்து ஏதோ அவளுக்கு வந்து தனியாக ரூம் போட்டு கொடுக்க போகிறீங்களாமே, பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்காமே. ஏய் இது எப்போ நடந்துச்சு, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நான் அவள் கூட சண்டையில் போட்டிருக்கேன், நான் எப்படி அவளை வந்து வர சொல்லுவேன் அப்படிங்கிறேன். இல்லை எனக்கு எல்லா ரிசல்ட்டும் வந்துருச்சு, எல்லாத்தையுமே வந்து என் மையன் சொல்லிட்டேன் அப்படின்டா. இவன் இங்கே உட்காந்துக்கிட்டு காதை கழட்டி என் ஃபோனில் வச்சிருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுகிறோங்கிறத இவன் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ இவன் எப்படி பதினாறு அடி நூற்றறுபது அடி இப்போ கரெக்டாக லிங்க் ஆகுதா? இவனை வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது பேச முடியுமா? நான் எதுக்காக பேசினேன், ஏன் பேசினேன்? சரி அதாவது அவளும் பாவம், இது வரைக்கும் என் வாழ்நாள்லேயே இத்தனை வருஷத்தில் என்னைய விட்டு இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்ததே கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் பிரிஞ்சாலே எனக்கு ரொம்ப அப்படியே ஃபோன் போட்டு கண்ணீர் வடிப்பா. நேற்றெல்லாம் அவள் அழுத அழுகையை பார்க்கும்போது எனக்கு மனசு ஒரு பக்கம் வேதனை, ஒரு பக்கம் துடிப்பு, ஒரு பக்கம் அந்த போயிட்டான் பாருங்கள் கிளம்பி வெளியே அம்மாவுக்கு ஃபோன் பண்ண போயிட்டான். இப்போ போய் சொல்லுவேன், அப்பா அந்த பாருங்க அப்படி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, என்னன்னு கேட்டு அதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்கள் அப்படிம்பேன் பாருங்க. இப்போ பயங்கரமான ஆள் தான் இவனும். இவன் மேலே வந்து நம்ம எப்பயுமே ஒரு கண் வச்சுக்கிறணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். பி கேர்ஃபுல் this animals, ஓகேவா அஸ்ரப்? ம் சரி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவளும் என்ன பண்ணுவா? பாவம் பார்க்க வேணாமா, இறக்க வேணாமா? ஒரு வாரம் பத்து நாள் அவள் பிரிஞ்சு இருக்கிறதுனால அவள் ஏதோ போதையை போட்டுட்டு அழுகிறா, கண்ணீர் வடிக்கிறா. அவளுக்கு நான் மருந்து, எனக்கு அவள் விருந்து, சி அவளும் எனக்கு மருந்து. ஸோ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சில விஷயங்களை வேறு டிஸ்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்து வந்து இந்த கோயம்புத்தூர் வாய்தா போக வேண்டிய விஷயம், அதுக்கப்புறம் இந்த மதுரை கேஸ் சம்மந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறம் தம்பிக்கு எப்படி என்னென்ன மூவ் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் பற்றி நான் கலந்து ஆலோசிக்கணும். அதுக்கு அது விஷயமாக தான் நான் வர சொல்கிறேனே தவிர மற்றபடி எனது பர்சனலுக்காக எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. நான் அந்தளவுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து திறந்தவன், முற்றும் திறந்தவன். என்கிட்ட வந்துக்கிட்டு எதுக்கு சுமி நீ தேவையில்லாமல் நேற்று வார்த்தையை விடுற, நீங்கள் எதுக்காக அவளை வர சொல்கிறீங்க, ஏன் விடுறீங்க, உங்களுக்கு ஏன் அது பிஞ்சு போயிடும் இது பிஞ்சு போயிடும் ஏன் சொல்கிற, இது போக பிளாக்மெயில் வேறு பண்ணுற. உங்கள் மகன் வந்து உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை விட்டுருக்கேன், இனியும் வந்து சூர்யா கூட நீங்கள் வந்து ஏதாவது பேசுகிறதோ பேசிக்கங்க, அது கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த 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 கையெழுத்து போட்டு முடிகிற பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் மதுரைக்கு வந்தவொடனே யார் கூட தங்குவீங்க அப்படின்னு சொல்லி முதல் கேள்வி வந்துச்சு. என் கூட இங்கே இருப்பீங்களா இல்லை சூர்யா கூட போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க கேட்டா சுமி. நான் சொன்னேன் அதை இன்னும் முடிவு எடுக்கலை, ஏன்னா உங்களுடைய ரெண்டு பேருடைய ஆக்டிவிட்டீஸை பொறுத்து தான். என் மேலே யார் ரொம்ப அன்பை பொழியிறீங்களோ அவங்க மேலே தான் நான் பாசமாக இருப்பேன். நீ இப்போ வந்து மைனஸில் போய்கிட்டு இருக்க, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிற, லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது இந்த மாதிரி பண்ணுற. ஆனால் சூர்யா நேற்று அவளாக மனம் உவந்து வந்து உங்ககிட்ட மன்னிப்பு, அக்கா என்னை மன்னிச்சிருக்கங்க, சுமி அக்கா என்னை மன்னிச்சிருக்கங்கன்னு சொல்லி ஆயிரம் வார்த்தை பேசினாலே பேசினவளை நீ என்ன பதில் கொடுத்த? ஒரு வார்த்தையாவது சரி மன்னிச்சிட்டேன் சூர்யா விடு உன்னைய மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உன் வாயிலேருந்து வரலையே, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கறா? நான் ஏதோ நான் அவளை திட்டினேன் தெரியுமா, எதுக்கு நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்குற? நான் சொன்னேன் அது யார் வீடு? என் வீடு. என் வீட்டில் போய் நீ உட்கார்றதுக்கு உனக்கு நூறு பர்சன்ட் உரிமை இருக்குது. ஒரு சித்தியா, இப்போ அச்சுவுடைய சித்தியா நீ அங்கே போயிருக்க, அங்கே போய் நீ ஒன்றும் தகராறு பண்ணலையே. தகராறு பண்ணுறதுக்கு நீ தூண்டப்பட்ட. அதாவது வீட்டுக்கு போயிருக்க, வீட்டில் உட்கார வச்சுருக்கேன் என் மகன், என் மகன் கூட அவள் பேசிக்கிட்டு இருக்கா, அவனும் அக்கா என்னக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருந்தான். ஒரு விருந்தாளியாவோ இல்லை அந்த வீட்டுக்கு ஒரு உரிமையாளராகவோ ஒரு சித்திங்கிற முறையிலேயோ சூர்யா வந்திருக்கான். ஆனால் வந்தவளை நீ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஆபாசமான செய்கைகளை காட்டி அவளை வந்து தூண்டி விட்டது நீ தான், வெளியே விட்டு கதவை சாத்துனது நீ தான். நான் ஒன்று சொல்லவா, உனக்காகவே உன் பிள்ளைக்காக நமக்காக குடும்பத்துக்காக இங்கேருந்து சென்னைக்கு வர, அவனுக்காக பெயிலுக்கு மூவ் பண்ண எல்லாம் பண்ணி அவனுக்காக ஒரு நன்றியோடு இருந்தவளை ஒரு வார்த்தை அவன் அச்சுக்கிட்ட, டேய் சூர்யா கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி thanks சொல்கிறா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வார்த்தை பேசுகிறா அப்படி சொல்லியிருக்கலாம். அது பண்ணலை. சரி, அவ்வளோ தூரம் அங்கே வந்திருக்கால்ல, ஒரு எட்டு எனக்கு தான் தண்ணி அள்ளி குடிக்க மாட்டேங்கிற, டீ போட்டு கொடுக்க மாட்டேங்கிற, அவளுக்காவது டீ காப்பி போட்டு கொடுத்து அவளை தண்ணி அள்ளி கொடுக்க சொல்லி உட்காருப்பா என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லி சாந்தமாக பேசியிருந்தா இந்த சண்டையே தேவையில்லை, வந்திருக்காது. ஆனால் நீ என்ன பண்ண, உட்காந்துக்கிட்டு அவள் இப்படி போதையில் வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவளை நீ ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவளையே வீடியோ எடுத்து அதில் அவள் கெட்ட வார்த்தை பேசுகிறத பதிவு பண்ணி இதே மீடியாவுக்குள்ளே நீ போட்டு நாலு செவத்துக்குள்ளே நடந்த விஷயத்த நாலு லட்சம் பேர் பார்க்குற அளவுக்கு பண்ணிவிட்ட. இதனால் கெட்ட பேர் யாருக்கு? எனக்கு. அவள் என்ன தப்பு பண்ணா? வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டாக நினச்சி அவளை நீ ட்ரீட் பண்ணியிருக்கலாமே. எத்தனையோ பேர் வர்றாங்க நம்ம வீட்டுக்கு, அதை மாதிரி அவளையும் வந்து நீ வந்து ஒரு கெஸ்ட்டாக நினச்சி என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்துருந்தானா அவளாக சத்தம் இல்லாமல் கிளம்பி போயிருப்பாள்ல. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல, ஒரு காப்பி போட்டு கொடுக்கல, ஒரு சாப்பிட்றதுக்கு இதுதான். அதை பசி வேறு அவள் சொல்லியிருக்கா, ஒரே ஒரு சப்பாத்தி தான் நான் தின்னேன் உங்கள் கூட சேர்ந்து, ஒரு கூப்பிட்டு பசிக்குதுறான்னு சொன்னதுக்கு பசிக்குது சுமின்னு சொன்னதுக்கு ஒரு சப்பாத்தி கூட ஒரு ஏதாவது இது வீட்டில் இருக்கிறத கொடுன்னு கேட்டதுக்கு கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி சூர்யாவுடைய ஆதங்கம். சரி கொடுக்கல வைக்கலை அப்படிங்கிறத கூட விடு, இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து வீடியோவாக எடுத்தது எவ்வளோ பெரிய தப்பு. உன்னைய வீடியோவாக எடுக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இல்லை சூர்யாவுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆக பிரச்சனையை வந்து அந்த இடத்துல வளர்த்தது நீ தான், அவளை வலையில் சிக்க வைக்க நினச்சது நீ தான். நீ தான் போய் சிஎஸ்ஆர் போடுறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே பண்ணியிருக்க. எப்பயாரா மாற்றி அவள் குடும்பத்தை வந்து ஏற்கனவே அவளுக்கு ஏற்கனவே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் தாண்டி புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கும் நீ தான் எல்லாம் பண்ணுற. என்ன என் கூட இருக்கிறதுனால உனக்கு இந்த இதா நீ சொல்லு, நான் வேணால் விலகிடுறேன், ரைட்டா? இதுக்காக அவளை பழி வாங்காத, அது ஒன்று. ரெண்டாவது, மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி விருமாண்டி படத்தில் கமலே சொல்லியிருக்கிறாரு. ஆக அவள் மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவ, மன்னிச்சுக்கக்கா மன்னிச்சுக்கக்கான்னு சொல்லி ஆயிரம் கும்பிடு போடுறாளே, அதை முடிச்சுட்டு அடுத்து நீ லைவ் போடுறீல ஒரு எட்டு, சரிப்பா உடுப்பா, ஏதோ நடந்து நடந்துருச்சு, ஒரு நீ உன் சுயநினைவோடையா செஞ்ச, ஏதோ போதையில் ஏதோ பண்ணிவிட்ட, வந்துட்ட வச்ச, சரி ரைட்டு, நடந்தது நடந்துருச்சுப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லி உனக்கு மன்னிச்சு மன்னிப்பு கொடுக்குற அந்த ஒரு இது இல்லையே. அதை விட்டுவிட்டு உட்காந்துக்கிட்டு அவளை போய் மனநல ஆஸ்பத்திரியில் சேருங்க, அவளை போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேருங்க, ரெண்டு ஒன்று தானோ, அங்கே போய் சேருங்க இங்கே போய் சேருங்க, அப்புறம் போதை மறுவாழ்வு மையத்தில் சேருங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? அவள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக குடிச்சிக்கிட்டு இருக்காளாம். அவள் புருஷனுக்கு இல்லாத அக்கறை அக்கறை எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்துச்சு? போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்க வேண்டியது யார்? பாலவிநாயகம். சேர்க்க வேண்டியவனையே சே சேர்க்கணும் போதை மறுவாழ்வு மையத்தில். அந்த நிலமையில அவன் இருக்கான், அதனால் அவன் சேர்க்க மாட்டான். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுதலுக்கு ஒரு மருந்து அது. அதை மருந்தை மருந்தாக சாப்பிட்டா அளவு, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. நான் அதை தான் அவகிட்ட சொல்லுவேன். குடிக்கிறது உன்னுடைய ஹாபின்னா அதில் அளவாக குடி. குடிக்காத ஆளுங்க வந்து சில பேர் வந்து அதுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மருந்து மாதிரி, சுத்தமாகவும் நிப்பாட்ட முடியாது. இப்போ நான் என்ன நினச்சேன், சரி வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிக்கிறாளா, இனிமேல் ஒரு நாள் ஆக்குவோம், அதையே சுத்தமாக நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் போட்டு அவளை திருத்தி இப்போ தான் கொண்டு வந்தேன். ஆனால் நான் வந்து ஒரு வாரம் பத்து நாளாக அவளை பிரிய வேண்டிய சூழ்நிலை. அதனால் அவளுக்கு வந்து அந்த ஒரு ஏக்கம் தவிப்போட காரணமாக அவளுக்கு துணை யார்? இப்போ நான் இருக்கேன், தனிமையில் இருந்தால் என்ன எனக்கு துணை? ஒரு போய் ஒரு கட்டிங்க போடுவோம், ஒரு பீரை குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். இதே மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் தோணும். இப்போ நான் நேற்று கூட நான் நைட்டு ஏன் பத்து மணிக்கு லைவ் வரல, தியான நிலைக்கு நான் போயிட்டேன். சரி ரைட்டு போனேன், ஒரு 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 டின் பீரை சாப்பிட்டேன். அதுவே ஒரு மாதிரி இருந்துச்சு. இது எதுக்கு நம்ம ஏன் இதோட போய் லைவில் உட்காந்தோம்னா நம்ம மான மரியாதை போயிடும், நம்மளும் அப்புறம் நம்மளையும் அதை மாதிரி சொல்லிடுவாங்கன்னு சொல்லி நான் கட்டுப்பாடோடு உள்ளவன். எனக்கு தெரியும் லைவு போடுறதா வேணாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் வரல லைவுக்கு, என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நான் கரெக்டாக இருந்தால் தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். எனக்கு அளவு தெரியும், நான் லிமிட்டை தாண்ட மாட்டேன். அப்படி உள்ள நான் ஒரு நபர். ஆனால் சு சுமி அப்படி கிடையாது. சி சுமிங்கிறேன், சூர்யா அப்படி கிடையாது. சூர்யா வந்து எப்படின்னா எதாக இருந்தாலும் சரி தான், உடனே டென்ஷன் ஆனாலும் ஒரு நாலு பேர் வீடியோவை பார்ப்பான். பார்த்து நேற்று கூட அப்படி தான் ஆரம்பித்தா. செட்டப் கிழவியை பற்றி பேசுகிறதுக்கு வாயை எடுத்தா. நான் போனை போட்டேன், ஐயய்யா இங்கே வா, முதல் லைவை கட் பண்ணு, நைட்டு லைவு போட்டான்னு நினைக்கிறேன். அதில் தான் வார்த்தையை ஏதோ விட போனான். நான் லை நிப்பாட்டிட்டேன், வேணாப்பா பேசாத, உனக்கு தேவை என்ன, என்னைய நாரி என்னைய நாரடி, என் குடும்பத்தை காரி துப்பு, எது வேணாலும் பண்ணிக்க, ஆனால் வந்து இந்த கிழவி பக்கம் போயிடாதன்னு சொல்லி அவளை நேற்று கண்ட்ரோல் பண்ணி ஃபோனை போட்டு லைவை கட் பண்ண வச்சேன். இது எத்தனை நாளைக்கு நான் இப்படியே பாதுகாத்துக்கிட்டே இருக்க முடியும்? அவன் அவன் எதிரி குரூப்பு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, சுமி, சூர்யா வந்து வேற ஆள் கிடையாது. நம்ம குடும்பத்தில் ஒரு நபராக நினை. மன்னிப்பே கேட்காதவ என்கிட்டலாம் ஒரு தடவை கூட மன்னிப்பு கேட்க மாட்டா. மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுன்னு சொன்னால் கூட அதெல்லாம் நான் முடியாது, எனக்கு இருக்கிற கெத்துக்கு நான்லாம் பெரிய ஆள், அதெல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அவளை வேணால் என் காலில் வந்து உழுவ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிற கேரக்டரே நேற்று கையெடுத்து கும்பிட்டவ காமன் நேரம் கும்பிட்டுக்கிட்டே இருந்தா. சுமி என்னை மன்னிச்சிரு, சுமி அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, முன் மன்னி மன்னிப்பு கொடு, அவ்வளோ தூரம் கேட்டும் நீ உன் தலையில் உள்ள கிரீடம் இறங்க மாட்டேங்குதே. சுமி உனக்கு தான் சொல்கிறேன், ஒரு ஆள் வந்து நீ யார்? நேற்று முளைச்ச காலா மலையில், நேற்று பேஞ்ச மலையில் இன்றைக்கி முளைச்ச காளா நீ. ஆனால் நீ வந்து சூர்யாவே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற அளவு இறங்கி வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் உங்ககிட்ட அந்த கெத்து திமிரு இதெல்லாம் வந்து போக மாட்டேங்குதே. இது நல்லதுக்கு இல்லையே. கூடவே இருந்து, அதாவது நான் ஒன்று சொல்லவா, உனக்குன்னு சொல்லி ஒரு வாய்ப்பு வரும். அப்போ நாளைக்கு நீயே வந்து ஒரு விஷயத்தில் அவகிட்ட மன்னிப்பு கேட்டு, இப்போ நான் ஒரு சப்போஸ் இப்படி வச்சுக்கிருவோம், உன் கூட நான் வரலை, சூர்யா கூட போய் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன், அங்கே தான் இருப்பேன், நீ இதுக்காக நான் எல்லாத்தையும் துறக்க தயாராகி நீயும் வேணாம் என் குடும்பமும் வேணான்னு முடிவாகி நான் போனேன்னா உனக்கு யார் வந்து வாரத்துக்கு மூணு நாள் கறிமீன் வாங்கி கொடுக்குறது? அவன் பெரியவன் வாங்கி கொடுத்துருவானா? எல்லாம் பார்த்துருவானா? அது போக உனக்கு யார் சகலமும் செய்கிறது? இப்போ நான் இருக்க போய் இப்போ இந்தா இப்போ உன் மகனுக்காக, நம்ம பிள்ளைக்காக, அது சாரி நம்ம பிள்ளைக்காக நான் வந்தேன், பார்த்தேன், வச்சேன். இன்னும் எத்தனை நாள்னாலும் நான் இருக்கிறதுக்கு தயார். நான் கூட என்ன நினச்சேன், ஒரு அஞ்சு நாளைக்கு இங்கே இருந்துட்டு இவனுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு இவனாக போய் கையெழுத்து போட்டு வரட்டும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டேன். ஆனால் அப்புறம் யோசித்தேன், சரி அவன் ஒத்தையிலேருந்து என்ன பண்ண போகிறான், நம்மளும் இப்போ என்ன ஒரு நம்மளுக்கும் ஒரு ரெஸ்ட்டு தேவை, வாழ்க்கை பூரா உழைச்சிக்கிட்டே கிடக்குறான், ஏதோ இந்த ஒரு இவன் கூட இருக்கிற ஒரு பத்து இருபது நாளாவது சாப்பிட, தூங்க, வீடியோக்கள் போட, விழாக்கு போட, ஒரு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இவன் கூட வந்து இருந்தேன் ஒரு குடும்ப தலைவனாக. இப்போ நீங்கள் வந்து சூர்யா கூட நான் போகக்கூடாது, நான் இருக்கக்கூடாதுன்னா மொத்தத்துக்கே உங்கள் எல்லாத்தையுமே நான் கை கழுவிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு கழுவ மாட்டேன். அப்படி சப்போஸ் கழுவிட்டேனால் உங்களுடைய நிலைமை என்ன? உங்களுக்கு யார் என்ன செய்வா? இவனுக்கு அடுத்து வழக்கு போகும், இவனுக்கு வக்கீலுக்கு ஃபீஸ் கட்டணும், இவன் வாய்தா போகிற டேட்டு வரும், அப்போ இவனை கூட்டு போய் வா வாய்தாக்கு அட்டன் பண்ண வைக்கணும். இன்னும் நிறைய இருக்குது. இது போக இவனுக்கு அடுத்து வந்து இந்த ஏதோ மெடிக்கல் ஷாப்போ ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை இவனுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி கொடுக்கறதுக்கும் நான் வேணும். அது போக இவனுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், அதுக்கும் நான் வேணும். ஏன்னா தகப்பனாக நான் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும். நீ நினைக்கிற ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது. நான் இருக்கணும் கூட, நானும் நீயும் சேர்ந்து முயற்சி பண்ணி இவனை கரை சேர்க்குற வரைக்கும் நான் இருக்கணும். அப்போ நீ என்ன பண்ணணும், என்னுடைய சுதந்திரத்தில் நீ தலையிடக்கூடாது. எனக்கு எப்படி வாழணுங்கிறது எனக்கு தெரியும். நீ வந்து மொத்தத்துக்கு அதெல்லாம் முடியாது, அவள் வீட்டுக்குள்ளே ஏறிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை நீ கலட்டி விட்டே ஆகணும். நீ இனிமே வந்து எங்கள் குடும்பத்துக்கு மாத்திரம்தான் சொந்தம், சொத்து அதெல்லாம் தேவையே கிடையாது. ஐம்பது லட்ச ரூபா சொத்தை எழுதி கொடுத்துட்டு தான் நான் வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் உங்களுக்காக நான் நிறைய உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். அங்கே நாலு நாள் இருந்தால் இங்கே மூணு நாளைக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுக்க தான் செய்கிறேன். அது போக அது அவள் வீடு தான், என் பேரில் என்ன இல்லை, அவ்வளவுதான். அது என் வீடு, அவளும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தி. நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுன்னு நினச்சி அந்த விஷயத்தை அப்படியே மறந்துரு. அதுதான் எல்லாருக்குமே நல்லது, உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, சூர்யாவுக்கும் நல்லது. அவள் வந்து ஒரு ஆத்திரத்தில் போதையில் அதை மாதிரி செஞ்சான். வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்தது, புல்லட்டை தள்ளி விட்டது எல்லாமே தவறு தான். ஆனால் அவளே திருத்திக்கிட்டான், தவறை உணர்ந்து உணர்ந்துட்டான். சரியா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதை மாதிரி அவள் வந்து ஒரு தப்பு பண்ணதை அவளாக உணர்ந்துட்டான். உணர்ந்தவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அதை விட்டுட்டு அதெல்லாம் முடியாது, உன்னைய போய் நான் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்க்க போகிறேன், போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்க போகிறேன்னா அதை அவள் குடும்பம் பார்த்துக்கிறோம், நான் பார்த்துக்கிருவேன். இதில் நீ வந்து உட்காந்துக்கிட்டு ப பட்டிமன்றம் சொற்பொழி வாட்டுறதுக்கு இது நேரம் கிடையாது. இப்போ உனக்கு என்ன தேவை? பையனுக்கு அந்த அவன் வந்த வேலை முடியணும், அதுக்கு நான் இருக்கணும், அதுக்கு மருந்து போடுறதுக்கு அவள் வரணும். சப்போஸ் வரலைனாலும் பரவாயில்ல, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறாளா அதை கேட்டுகிட்டே நான் பார்த்துக்கிறேன். எப்போ என்ன அதை என்ன கிணத்து தண்ணி என்ன வெள்ளமாக அடிச்சிட்டு போக போகுது, அது கிடையாது, அது பாட்டுக்கு இருக்கட்டும். அவளுக்கும் நான் சூர்யா உனக்கும் சொல்கிறேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதனால் நீ பாட்டுக்கு உன் இடத்துல இரு, நான் என் இடத்துல இருக்கேன். பிரிவு பிரிவு ஒன்று தான் நம்மளுக்கு வந்து ஒரு வலிமை, புரியுதா? அதனால் நீ அங்கே இருக்கிறது நல்லது தான். பிரிய பிரிய நம்மளை யார் யாரெல்லாம் பிரிக்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே சவுக்கடி பதில் என்னென்னா, நம்ம எவ்வளவு தான் பிரிஞ்சிருந்தாலும் நீயும் எந்த தப்பும் பண்ண மாட்ட, நானும் எந்த தவறும் பண்ண மாட்டேங்கிறது உனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அப்படி ஒரு தப்பு பண்ணுன்னு நினச்சிருந்தா எனக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எதை இருந்தாலும் என் மையன் பக்கத்துலேயே இருக்கேன், அவங்க அம்மாட்ட உடனே ஃபோனை போட்டுருவேன். ஒவ்வொரு இது எனக்கு சிசிடிவி கேமரா, மைக்ரோஃபோன் இதெல்லாம் தேவையில்லை. இதுவே பெரிய ஒரு சிசிடிவி. இதுதான் என் கூட இருக்கிறது தான் ஒரு மைக்ரோஃபோன். இது இங்கே என்ன நடக்குதோ அப்படியே டிரான்ஸ்லேஷன் அங்கே பண்ணிடும். ஸோ நீ கவலைப்படாத, நான் எங்கேயும் போக போகிறதும் இல்லை, யாரும் என்னையை தேடி வரப்போகிறதும் இல்லை, நீயும் இங்கே வர முடியவும் முடியாது. ஸோ நீ இருக்கிற இடத்துல நீ இரு, நான் இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். நம்ம என்று ஒன்று சேரணும் என்று ஆண்டவன் முடிவெடுத்திருக்கிறானோ அன்று நம்ம ஒன்று சேருவோம். அதுவரை நீங்கள் பொறுத்திருக்கவும். ரைட்டா? சுமி, உனக்கும் சொல்கிறேன், நான் எங்கேயும் போக போகிறதில்ல, வரப்போகிறதில்ல, இங்கே தான் இருப்பேன். சூர்யா பாண்டிச்சேரிக்கு வர மாட்டான். வர நினச்சா கூட முடியாது. கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு ஒருத்தன் இங்கே படுத்து கிடக்குறேன். இவன் என்னை காவ காவ காக்கிற ஒரு காவல் தெய்வம். அதனால் நீ கவலைப்படாத, நீயும் நல்லா இருப்ப. நீ எதையும் ஒரு நினச்சி ஒரி பண்ணாத. நீ ஒரி பண்ண மாட்ட. அப்படியே நீ எது கல்லுக்கம் விளாண்டுக்கிட்டே இரு கடைசி வரைக்கும், அப்படியே இரு, நான் பார்த்துக்கிறேன். ரைட்டா? சரி மக்களே, எனக்கு டைம் ஆச்சு. நான் போய் அப்படியே இவனை கூட்டு போய் வழக்கமாக நடக்கிற அந்த பணிகளெல்லாம் முடிச்சுட்டு எதா இருந்தால் அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது கடற்கரை பீச்சு கீச்சு இன்றைக்கி புதுசாக போ பார்க்குறேன். நேற்றே பீச்சுக்கு போய் போட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். நான் போட்டுக்கு போகிறேன்னு சொன்னோடனே அந்த புயல் மழை சின்ன அறிவிச்சிட்டாங்களாம், அதனால் போட்டை நிப்பாட்டிட்டாங்களாம், போக முடியலை. சரி, இன்னைக்கு இன்றைக்காவது நான் அப்படியே இப்போ கிளம்பி பார்க்குறேன். இன்றைக்கி புயல் வழுக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி பார்க்குறேன். இல்லைன்னா புயல் இருந்தால் அடித்தா என்ன, நானே பெரிய புயல், புயலோட புயலாக வைகை புயல், நான் பாண்டிச்சேரி புயலை சந்திக்க மாட்டேனா? சந்தித்து அப்படியே போயிட்டு வாரேன் கடல் பக்கமாக. இந்த இந்த கிழவி சொன்ன மாதிரி கடலில் கப்பலில் கவுந்துட மாட்டேன் நான். சரியா? அப்படியே அவிஞ்சிரு, கவுந்துரு, அப்படியே சாவம் விட்டுக்கிட்டே திரி. மூதேவி முகரைய பாரு நல்லா. அதை ரெண்டு வார்த்தை அப்பப்போ கேட்டால் தான்டா நம்மளுக்கு இன்றைக்கி நாள் முழுசாக நிறைவடைஞ்ச மாதிரி இருக்கும். சரியா? டேக் கேர் மக்களே, கிளம்புறேன். இன்று வேறு இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்னா ஐயோ ஐயோ அதை சொல்லலைன்னா பெரிய இதாக போயிருமே. மியா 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 என்னுடைய அருமை தோழி மியா அவர்கள் எனக்காக இன்று காலையிலேயே ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆறாயிரம் ரூபா பணம் போட்டு விட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை சந்தோஷமாக வச்சு நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் வந்து செலவு பண்ணி அப்படியே ஓட்டிக்கிருவேன். இன்றைக்கி மத்தியானம் திருப்பி மா பழையபடி என் கோவை சிங்கம், கோயம்புத்தூர் கண்டெடுத்த தங்கம் நம்ம கோவை கார்த்தி அவர்கள் இன்று எனக்காக, தனக்கு ஐரை மீன் வாங்கி தராத ஒரு நண்பனுக்காக, ஒரு அண்ணனுக்காக அவர் சார்பில் மதியானம் எனக்கு ஐரை மீன் குழம்பு இங்கே எங்கே இருந்தாலும் தேடி மதுரை வீடுன்னு ஒரு ஹோட்டல் இருக்கான், அது மூலியமாக எனக்கு நீங்கள் வாங்கி தரல, உங்களுக்கு நான் ஐரை மீன் வாங்கி தரேன். ஸ்பெஷல் டிஷ் இன்றைக்கி மத்தியான லஞ்சு என்னதான் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அன்னாருக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் அன்னாரு பலூடா நாராயணனுக்கும், பலூடா நாராயணன் மூலமாக தான் எனக்கும் கோவை கார்த்திக்கும் இப்போ திருப்பி வந்து நட்பு வந்து மலர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து அதுக்கும் நன்றி, மியாவுக்கு நன்றி. மற்றும் இப்போ பாண்டிச்சேரியில் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எனது அருமை சகோதரி, என் கூட பிறக்காத சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. அவருடைய மாப்பிள்ளை அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதுபோக கடவுளாக இருந்து கர்த்தராக இருந்து காப்பாற்றுற எனது அருமை சகோதரி அவங்களுக்கும் எனது நன்றி. அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றி. மற்றும் பேர் விடுபட்ட உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லி நான் எனது பணியை தொடர்றேன். இது யாருக்கு நல்லதாக இருக்கோ இல்லையோ, யாருக்கு கெட்டதாக இருக்கோ இல்லையோ, பெட்ரோல் பிச்சைக்கு பச்சை மிளகா வச்ச மாதிரி எரியுங்கிறது எனக்கு தெரியும். எரியட்டும் எரியட்டும். அதுபோக இந்த இவன் இருக்கிற வரைக்கும் எனது அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகிவிடும் போல் இருக்கிறதே. எது செஞ்சாலும் பின்னாலேயே இருக்கானே. சிரிக்காதடா சிரிக்காத. ஆ டெய்லி உனக்கு எல்லாம் வாங்கி தர்றேன். ஆ இறாலிருந்து வேறு என்ன சாப்பிட்டேன் நேற்று? பலுடா சாப்பிட்ருக்கேன், பர்கர் சாப்பிட்ருக்கேன், அது என்னது இன்னொன்று, அது என்னடா அதுக்கு பேர், சாண்ட்விட்ஜ் சாப்பிட்ருக்கேன். இது போக இப்போ எல்லாம் வச்சு கொடுத்து செஞ்சும் நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குற விசுவாசத்தை அவங்க அம்மாவுக்கு காட்டுறேன். இவனையெல்லாம் என்னத்தை சொல்கிறது? ஆ கொஞ்சம் அமைதியாகிடுறா, கமுக்குன்ற. ம அப்பா தன்னுடைய வேலைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்தணும்னா காலமுக்கிறதுக்கு ஆள் வேணும்னா கேட்க மாட்டேங்கிறேன். உடனே பட்டனை போட்டு விட்டுறேன் பெத்த தாய்கிட்ட. பார்க்குறேன், இர்றா வர்றேன், வெயிட் பண்ணு. சரி மக்களே, நான் அப்படியே போய் வேலையை பார்த்துட்டு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி எத்தனை மணிக்கு லைவ் போடணுங்கிறத நீங்களே சொல்லுங்கள். டேய் நீ சும்மா இருக்கியா இல்லையா? நல்லா ஒரு மணிக்கு லைவ் வர்றேன், ரெண்டு மணிக்கான்னு கேட்குற, நாங்களும் கமெண்ட்டில் போடுறோம், எங்கடா போகிறோம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு அப்படிங்கிறீங்க. டயர்டாயிடுறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மத்தியானம் ஒரு மணிக்கே ரெண்டு மணிக்கே ஒரு லைவ் உறுதி, இதில் மாற்றமே இல்லை. நான் இந்த சட்டை போட்டிருக்கேன், நல்லா இருக்கா? புதுசு, நேற்று எடுத்த சட்டை, கலர்ஃபுல்லாக இருக்கா பாருங்கள். இதை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு லைவ் வரணுங்கிறதையும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டா? நான் அப்படியே கிளம்புறேன், போய் வேலையை முடிச்சுட்டு நான் வர்றேன். ரைட்டா? பாய்.